இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதை சன்சியே சொல்லுவா. சொல்லு.
என்னோட 6 மாச கடின உழைப்புக்காக எக்ஸாம் எழுத போறேன்.
கண்டிப்பாக ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் எல்லா குழந்தைகளும் கற்று வச்சுக்கிறது அவசியம். அது தமிழாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், எது வேணாலும், தெலுங்கு, கன்னடம் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க.
ஆமா அம்மா இருங்க வரேன்.
எங்கே போகிற? ஹே பாருடா, இங்கே பாரு, பொறாம வந்துருச்சு.
ஈஸியாட்டு இருக்குது, தலையை ஆட்டு ஆட்டுன்னு ஆடுறாளே.
Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோங்க. சண்டே மணி இப்போ வந்து ஒரு 8 மணி போல் ஆகுது. நான் வந்து ரெடி ஆகிட்டேன். எங்கே ரெடி ஆகிருக்கேன் என்னங்கிறது எல்லாமே அப்படியே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்குள்ளே போகலாம். மேடம் 2 பேரும் ரெடி ஆகி உள்ளே இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். காலையில் இப்போ வந்து மணி 8 ஆச்சு.
அம்மா வராங்க.
ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் காலையில் 8 மணிக்கெல்லாம் எந்திரிக்கவே மாட்டோம். கண்டிப்பாக 10 மணி ஆகும் அது சன்சி எந்திரிக்கிறதுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கல் தான். சன்சி காலையில் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டா. ஏன் சன்சி எந்திரிச்சாச்சு.
ம்
மணி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் வந்து ஓடலை, கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியலை. அதான் பழைய வாட்சும் ஃபஸ்ட்டு இருந்தே ஓடலை. இப்போ புது வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து இவ்வளோ நாளாக ஓடிக்கிட்டு இருந்த இந்த வாட்சும் ஓட மாட்டேங்குது. ஸோ ரெண்டையுமே எனக்கு ஈரோடு எடுத்துகிட்டு போகலாம் சன்சி. ஈரோடு போகிறோமில்ல, கொண்டுட்டு போகிறோமில்ல, கொண்டுட்டு போய் இந்த ரெண்டையுமே ரிப்பேர் பண்ணணும்.
ம் சரிங்கம்மா,
மணி இப்போ எவ்வளோன்னா 8 இருக்குமா டைமு? எங்கே சுகஸ்தி ஃபோன் கொடு, டைம் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஃபோனில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் மணியே. மேடம் வந்து இப்போ ஃபோனில் சுட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பார்க்காதீங்கனாலும் கேட்கறதில்ல. மணி எத்தனை? 8:20. ஓ லேட்டாச்சு.
போகலாம்.
இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதை சன்சியே சொல்லுவா. சொல்லு,
என்னோட 6 மாச கடின உழைப்புக்காக எக்ஸாம் எழுத போறேன்.
என்ன எக்ஸாம்?
ஹிந்தி பிராத்தமிக் எழுத போறேன்.
பிராத்தமிக் எக்ஸாம் முன்னையே முடிச்சிட்டே இல்லையா?
முன்னாடியே முடிச்சிட்டேன்.
ஸ்கூலில் முடிச்சாச்சு. பட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அளவுக்கு படிக்கலை. பரீட்சையாக மட்டும்தான் நல்லா படிச்சிருந்தா, பிராத்மிக் வந்து அந்த அளவுக்கு படிக்கலை. அதனால் சன்சி ஹிந்தி கிளாஸ் போகிற ஜி வந்து மறுபடியும் ஒரு முறை பிராத்மிக் படித்து எழுதணுன்ட்டாங்க. ஸ்கூல் சென்டர் வந்து ஈரோட்டில் இருக்கிற செங்குந்தர் ஸ்கூல் வந்து போட்டிருக்காங்க.
ஆ
இப்போ அங்கே வந்து போகணும். சன்சி வந்து கிளம்பிட்டா. ஹால் டிக்கெட் எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஆ
இங்கே காமி. இந்தா book, Hindi book, hall ticket அப்படியே பாருங்கள்.
கண்டிப்பாக ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் எல்லா குழந்தைகளும் கற்று வச்சுக்கிறது அவசியம். அது தமிழாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், எது வேணாலும், தெலுங்கு, கன்னடம் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க. ஹால் டிக்கெட், இது வந்து புக்கு.
ம்.
அப்புறம் மேடம் வந்து எக்ஸாம் போகிறங்காட்டி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. சின்ன மேடம் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சுகஸ்தியும் தான் கூட்டிகிட்டு போப்பாரு. அவள் எக்ஸாம் எழுதுகிற 2.5 மணி நேரத்தில் என்னை போட்டு வாங்கிடுவா. அதனால் சுகஸ்தி என்னென்ன எடுத்து வச்சிருக்கான்னு பார்க்கலாம் விளையாட்டுக்கு. என்னென்ன தங்க எடுத்து வச்சிருக்க?
சைக்கிள் பொம்மை,
சைக்கிள் பொம்மை,
கேமு, துப்பாக்கி,
கேமு, துப்பாக்கி. துப்பாக்கி எதுக்கு? ஐயோ, sketch, sketch book, note.
sketch, note,
நோட்டுல எதுக்குடா? நீ வீட்லயே படிக்க மாட்ட.
பாக்ஸு
பாக்ஸு. சன்சி,
கலர் அடிக்கிறதுக்காக வச்சிருக்கா.
நிறைய இருக்கு.
இது இதெல்லாம் எதுக்கு சன்சி?
கேமரா
சுகஸ்தி, இத்தனை எல்லாம் வேண்டாம் சரியா? இந்த கலரிங் புக் ஒன்று வச்சுக்கோ, பென்சில், இந்த சைக்கிளு, இந்த கேமு. ஓகே, இது மட்டும் போதும். இந்த கேமரா வேணும்னா இதை வச்சுக்கோ, போதும் சரியா?
கலர் இருக்குது பா.
கலரிங் பாக்ஸ் வச்சுக்கோ. நோட்டு எழுதுறியா?
ஆமா, எதுக்கு துப்பாக்கி மட்டும் இருங்க.
ஐயோ, எங்க வீட்லயே படிக்க மாட்டேன். துப்பாக்கி வேண்டாம், அது எதுக்கு அத்தை சோட இந்த பையில வைக்க வேண்டாம், அம்மா ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம் தங்கம்.
ப்ளீஸ் மாமி, துப்பாக்கி மட்டும் வேண்டாம், நான் இதுலயே போட்டுக்கிறேன்.
மீதியா இந்த பையில வச்சுக்கலாம்டா.
அப்ப நான் தான் தூக்கிட்டு வருவேன்.
நீயே தூக்கிட்டு வா.
என்னோட லெட்டு எக்ஸாம் பேட்லாம் அந்த பேக்குள்ள தாங்கம்மா இருக்கு.
ஆமா, எக்ஸாம் பேட் இருக்குது. லெட் எங்க? ஒண்ணுக்கு 2 லெட் வச்சுக்கணும் சன்சிகா எப்பவுமே.
ஆ, இதோ அங்க இருக்கும் பாருங்க பேக்ல.
இன்னொரு லெட் எங்க? ஒண்ணுதான் இருக்கு,
இது
ஒண்ணுதான் இருக்கு. இல்ல அது இன்னொன்னு, அம்மாவது எப்பவும் இருக்கிறது, அது இருக்கட்டும். சேஃப்டிக்கு இன்னொரு லெட் எடுத்துக்கோ சன்சிகா.
ஒரு லெட்டு புதுசு தாங்கம்மா எடுத்து வச்சிருக்கேன்.
புதுசா எடுத்து வச்சாலும் இன்னொன்னு எடுத்துக்கணும் சன்சிகா. நான் சொன்ன பேச்சு கேள. இதா பாரு, புக்கும் எக்ஸாம் பேடும் இதுக்குள்ள வச்சிடுறேன். லெட்ல எழுதலாமா பென்ல தான் எழுதணும்னு ஏதாவது சொல்லிடும்.
Let let let.
Okay, இந்த ரெண்டும் உள்ள வச்சிடலாம். சுகஸ்தி, உனக்கு ஒரு கவர் போட்டு உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் உள்ள வச்சிடலாம். ஓகேவா?
ஓகே, நான் கவர்
கவர் ஒன்று எடுத்துக்கிட்டு வா. உள்ளேயே போய் கவர் எடுத்து வந்துடும். சன்சியா, உனக்கு ஒரு லெட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒரு லெட்டு வேணும்.
ஓகேங்க மேம்.
மஞ்சள்.
என்ன உள்ள போக மாட்டேங்குது?
பொறுமையா வைங்க.
நான் தான் என் திங்ஸ் தூக்கிட்டு வருவேன்.
ஐயே, மஞ்ச வளப்பை. நாமெல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது யூஸ் பண்ண மஞ்ச வளப்பை இங்க வருது. அப்பா எங்கடா? ஏங்க
பெருசு வேணும்.
சுஸ்தி, அதுவே போதும், இங்க வா, அம்மா அரேஞ்ச் பண்ணி தரேன், இங்க வா. ஐயையோ, சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்கறா. அவ என்ன முடிவு பண்றாளோ அதுதான்.
நான் என்ன மாதிரி ஆங்கம்மா நல்ல பிள்ளையாவ?
சுகஸ்தி, அக்கா மாதிரி நீயும் ஹிந்தி எக்ஸாம் எல்லாம் எழுதுவியா? ஹிந்தி கிளாஸ் போவியா?
நான் ஹிந்தியில எழுத மாட்டேன், நான் படிச்சு கலெக்டர் ஆவேன்.
இங்க இங்க அங்க பார்த்து கேமரா பார்த்து சொல்லிடு, என்ன பண்ண போற?
நான் ஹிந்தியில எழுத மாட்டேன், நான் படிச்சு கலெக்டர் ஆவேன்.
ஏய், கலெக்டர் ஆகனால ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்.
இங்க கலெக்டர் ஆகுதோ ஆகலையோ சொல்றதுக்கு ஒரு இது வேணும்ல தங்கம். இங்க இங்க அச்சோ அச்சோ அச்சோ,
நான் நானும் எத்தனை சொல்லியிருக்கேன்.
சன்சி, இந்த எக்ஸாம் பேட உள்ள வைக்கவே முடியல.
நான் வச்சிருவேங்கம்மா.
சரிதான் வெய்யி.
என் கவரில் போட்டுட்டா என் கவர் பெருசு இருக்கு.
சுஸ்தி, இந்த கவர் வேண்டாம், மஞ்சவளை பையே டீசெண்டாக இருக்குது. நீ ஏன் இப்படி போடுற?
அது பத்த மாட்டேங்குது.
வெயிட் பண்ணு வரேன். கொண்டா அம்மா மஞ்சவளை பையிலே வைக்கிறேன், கொண்டா. ஜே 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 ஜோ ஜே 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 ஜோ, இவளை எக்ஸாமுக்கு நீ கம்முன்னு கொண்டாந்து அம்மாய் வீட்டில் விட்டுட்டு போயிட்டுமா?
இருங்க, நான் வெளியே. ஐயோ வேண்டாம் வேண்டாம் மம்மி, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கித்தாங்க.
ஆ வாங்கி தரேன். ஸ்நாக்ஸா? ஓகே, எல்லாமே எடுத்தாச்சு. இரு இரு இரு, அம்மா வச்சுக்கிறேன்.
வேண்டாம்.
அம்மா பேக்கில் வைக்கிறேன்.
நானே கையில் வச்சுக்கிறேன். நான் கையில் வச்சுக்கிறேன்.
நீ வண்டி டிக்கியில் வச்சிடலாம். சன்சிகா அவனோட நீ அரேஞ்ச் பண்ணு, என் ஃபோன் கொடுங்க, அவ்வளோதான், கிளம்பலாம்.
வேண்டாம்.
சன்சிகா வந்தையா? டைம் ஆச்சு.
லெட் எடுத்துட்டு வரேங்கம்மா.
எடுத்துட்டியா?
எதுக்கு தூக்கி பாத்துக்கிறேன்.
Thank you அக்கா, என்கிட்ட லட்டு இருக்குது.
ஆ பவர்ட்ட ஒரு லேட் இருக்கா, எடுத்துக்கிட்டியா? அவ்வளோதான், பேக் எடுத்துக்கோ. இந்தா அம்மாவோட பர்ஸ் வச்சுக்கோ, கிளம்பலாம். அங்கே தண்ணிக்கே தவிச்சதுன்னா சன்சிகா கொடுப்பாங்களா, இல்லை தண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாமா? பாட்டிலில் 2 பாட்டில் தண்ணி ஊற்று. ஓடு ஓடு ஓடு. சுகஸ்தி மயிலே, நீ என்ன பண்ணுற? தண்ணி ஊற்றிட்டோ சன்சியா? வேண்டாம் வேண்டாம், இதுலேயே ஊற்று.
நான் ரெடியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் மம்மி.
ஒன்று நீ வச்சுக்கோ, ஒன்று நாங்கள் வச்சுக்கிறோம். ஓகேவா? குட்டி பிள்ளை என்ன பண்ணுதுன்னு போய் பார்க்கலாம். ஒரே சவுண்டு தான். என்ன தங்க, என்ன தங்க பண்ணுற?
ரெடியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்.
வண்டி டிக்கியில் வச்சுக்கலாம், ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தண்ணி இல்லை மக்களே, இன்னுமே தண்ணி வந்து எங்களுக்கு வரல. ஸோ அதனால் வாங்கி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அணையிலேருந்து எடுத்து விட்டு தான் சொன்னாங்க. இன்னொரு வர்றதுக்கு ஒரு 5-6 நாள் ஆகிடும் நம்ம ஏரியாவுக்கு தண்ணி வந்து வரும் பொழுது. ஸோ வந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கிணத்துல 2 நாளையில் தண்ணி ஊறிடும்.
ஆ
இப்போ வரைக்கும் வாங்கி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்மளோட ஷெட்டோட வேலை எப்படி நடந்திருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளான்ஸ். இங்கே வந்து இந்த ஆங்கிள் வச்சு பதிப்பாங்க இல்லையா, இது வந்து செஞ்சாச்சு. இது செஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 நாள் செட்டாக விட்டுட்டு அப்படியே மேலே வந்து செட்டு வந்து போட்டுருவாங்க.
You come on, Daddy.
இந்த லாஸ்ட் கார்னரில் போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் கார மாதிரி போட்டு எல்லாமே பண்ணியாச்சு. இன்னொரு 15 டேஸில் இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். 15 டேஸில் வேலை முடிஞ்சால் இந்த ஷிஃப்ட் ஆயிடலாம். ஜாக் ஜாக் பையா, ஜாக் பையா, ஜாக் பையனை பாருங்க. சரி, அக்காவுக்கு ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு லேட் ஆச்சுடா, அம்மா கிளம்புறேன். பட்டாட்டரு ஏசன்சி
தண்ணி ஊத்திட்டேங்கம்மா.
தண்ணி ஊற்றிட்டியா? ஓகே, ஒன்று நீ வச்சுக்கோ, ஒன்று எங்களுக்கு சுகஸ்திக்கும். ஓகேவா? சரி போ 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 போ, லேட்டாச்சு லேட்டாச்சு, ஓடுங்க. வண்டியில் சார்ஜ் இருக்கான்னு பாருங்க. தங்கம் உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, அக்கா கொண்டு போதும். தண்ணி ஒழுகுமா? ஏ அவளோட பாட்டில் என்னமோ தண்ணி ஒழுகுமா சன்சி?
இல்ல, மூடிய ஒழுங்கா போட்டான் போயிட்டேன். இன்னைக்கு நான் கரெக்டா மூடிட்டேங்கம்மா.
சரி ஓகே, சரி வாங்க வாங்க போகலாம். வண்டியில் சார்ஜ் இருக்குது, போட்டு வச்சுருந்தோம். 100% இருக்குது. ஈரோடு போயிட்டு வரும் பொழுது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். 100 இருக்குது தங்கம். சுகஸ்தி கொண்டு வா, அந்த உன்னோட திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சிடலாம். ஓகேவா?
அம்மா
சன்சிகா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வா. எங்கே கொண்டு போனேன்? <laughs> இது பாப்பாவோட கேமரா, வீடியோக்கு போஸ் கொடுக்குது. சன்சிகா வா, லேட்டாச்சு. ஏன் தங்கம்?
அம்மா, மேம் டெஸ்ட் வச்சாங்களே, உங்ககிட்ட காமிச்சல, அது சொல்லுமா கேட்டல,
ம் ம் Okay super. எனக்கு புரியவே இல்லை, ஆனால் சூப்பர்னு சொன்னா தான் கம்மு நிற்பா. வாட்டர் பாட்டிலுங்க வாட்டர் பாட்டிலில் பேக்கில் வச்சா தண்ணி சிந்தி ஹால் டிக்கெட்டில் நனையாதா?
உள்ள வச்சுட்டேன்.
கொஞ்சம் யோசிக்கணும்.
என்னோட
இல்லைன்னா வாட்டர் பாட்டில் தனியாக கொண்டுட்டு போய்க்கணும். அவன் முன்னையே தண்ணி சிந்து என் பாட்டில்னு சொல்கிறா. புடி, இப்போவே ஓப்பன் ஆகுது, இப்படின்னு தொட்டதையும் ஓப்பன் ஆகுது இந்த பாட்டிலு. ஓகே பாரு, இப்படின்னா ஓப்பன் ஆகுது.
என்னோட ஏன்னா வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு கவலை போட்டுருக்காங்களே.
ஓகே போலாமா? கொடி குத்திக்கிட்டியா? இங்கே அப்பாட்ட காமிச்சிரு. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு குத்தனை கொதி. இந்த பேக் வச்சுக்கோ. கிளம்பலாமா?
ஆமா அம்மா இருங்க வர.
எங்க போற? ஹே பாருடா,
இப்ப பாரு என்ன
நெடுகடையா விழுந்துட்டா.
சரி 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 வருவேன்.
இங்க பாரு, பொறாம வந்துருச்சு, பொறாம வந்துருச்சு சன்சி. ஓகே, காலில் விழுந்த பிள்ளை காசு கொடுங்க,
பாத்தியா, நீ ஒழுங்காவே விழுகல,
ஆ
காசு கொடுங்க.
நீ ஒழுங்காவே விழுல, நான் ஒழுங்கா விழுந்தேன்.
காசு இல்லையா? ஓகே சரி, ஓகே போலாமா? போலாம், பாய்.
மாமா நீயும் பிளாக் வாட்ச் எடுத்துட்டு வாங்க.
நீ இங்க வருவியா திரும்ப இல்ல?
நான் அங்கே என்ன ஆகும்னு தெரியல, நீ இங்கேயே கொண்டு போ.
எக்ஸாமுக்கு போகிற வழியில் அம்மா வீட்டுக்கு வந்து மணியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பேரும் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஸ்கூலுக்கு வந்து வந்தாச்சு. எந்த ஸ்கூலில் எக்ஸாம் வந்து போட்டிருந்தாங்கன்னா செங்குந்தர் பாய்ஸ் ஸ்கூலில் தான் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்கூல் என் தம்பி வந்து படித்த ஸ்கூல். என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா 6வதுலேருந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தான். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் என் தம்பி வந்து படித்தான். என் தம்பி படித்தப்போ வெளியிலேருந்து பார்த்துருக்கேன் ஸ்கூலை, ஆனால் உள்ளே வந்து போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து போகிறேன். 12th வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி 1124 மார்க் வந்து எடுத்தான். மேக்ஸில் வந்து ஒரே ஒரு சம் மட்டும் நான் விட்டுட்டு வந்துட்டேன். அந்த சம் மட்டும் தப்பு கௌரி, 5 மார்க் சம்மு, மீதி எல்லாமே சரி அப்படின்னு சொன்னான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸில் வந்து 195, அந்த 5 மார்க் சம்முக்கு ஒரு சம் ஒரு மார்க் கூட வரல. மீதி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 195 மார்க் வந்து வாங்கினான். இந்த பள்ளிக்கூடம் தான் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பியை இவ்வளோ பெரிய ஆளாக உருவாக்குச்சுன்னு எனக்கு வந்து மனசில் இது தோணும். அதே ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சன்சிக்கு எக்ஸாம் வந்து போட்டிருந்தாங்க. Water bottle, exam pad, hall டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு சன்சியை உள்ளே வந்து எக்ஸாம் அந்த சென்டருக்குள்ளே ரூமெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து ரூம்லையெல்லாம் கொண்டு போய் விடலை. அந்த முன்னாடியே விடணும்னு சொன்னாங்க, அங்கேயே வந்து விட்டாச்சு. அப்படியே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்த்த வந்து பார்த்தோம். நிறையா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க எக்ஸாமுக்காக. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சன்சியை எக்ஸாம் ஹால்குள்ளே வந்து விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் எக்ஸாம், 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் எக்ஸாம் வந்து நடக்கும். சரி, அவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்ணுறது, நானும் சுகஸ்தியும் சும்மா தான் இருக்கணும். சரி, பக்கத்துலேயே வந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் D-Mart வந்து இருக்குது. சரி, அப்படியே D-Mart போய் சுற்றி பார்க்கலாம். சும்மா சுற்றியும் பார்த்த மாதிரி இருக்கும், எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். ஈரோட்டுக்குள்ளே அப்புறம் எங்கே இருக்கிறது? சரி, அதனால் இங்கே D-Mart வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு D-Mart வந்து வந்துட்டோம் நானும் சுகஸ்தியும். சுகஸ்தி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் D-Mart வந்து வர்றா. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அம்மா நிறைய பொம்மை, நிறைய டாய்ஸ், ஐ சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனால் நச்சு வந்து பண்ணவே இல்லைங்க. நிஜமாக சொல்லணும், எல்லா பொம்மையும் எனக்கு வேணும் வாங்கி கொடுங்கன்னு கேட்பாளோ அப்படின்னு எனக்கு வந்து மனசில் பயமாக தான் இருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் கேட்கவே இல்லை. ஒரே ஒரு பொம்மை மட்டும் எடுத்துக்கிட்டு, அம்மா எனக்கு இது மட்டும் போதும், இது மட்டும் வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் ஓகேடா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு வாங்கிக்கிட்டா. நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. சன்சியாவாக இருந்தால் கூட நிறைய பொம்மையெல்லாம் வேணும்னு கேட்பா. ஆனால் சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கேட்கவே இல்லை. அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியமாக தான் இருந்தது. நான் D-Mart போனாவே ஃபஸ்ட்டு பார்க்குற விஷயம் என்னென்னா இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ் தான். இதெல்லாம் ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் டிமார்ட்டில், நல்ல குவாலிட்டியில் இருக்கும். அப்புறம் ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டில்ஸ் எல்லாமே கிளாஸ் பாட்டில்ஸாக தான் இருந்தது. இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பாட்டில் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த 29 ருபீஸில் பாட்டில்ஸ் இருந்தது பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு 4 வந்து வாங்கிட்டு வந்தேன். சுகஸ்தி இந்த சேத்திர பொம்மை, இந்த ஒரே ஒரு பொம்மை வந்து வேணும்னு கேட்டால் அவளுக்கு வந்து இந்த பொம்மை வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கிராசரிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினோம். வாங்கிட்டு இருக்கும் பொழுதே சித்தி வீட்டிலேருந்து கால் பண்ணாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈரோடு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இது வந்து நேற்றே பிளான் பண்ணி வச்சது தான். பட் அவங்க வந்து வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 10:30 11 மணி போல் ஆயிடுச்சு. நாங்களும் வந்து ஈரோடு ரீச் ஆக போகிறோம் இன்னும் 10 நிமிஷத்தில், நீயும் வர்றியாம்மா அப்படின்னு கால் பண்ணாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரி டிமார்ட்லேருந்து கிளம்பிட்டோம். நானும் சுகஸ்தி 2 பேரும். சன்சி வந்து எக்ஸாம் எழுதிட்டு வரட்டும், அப்புறம் அவளை போய் பிக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுகஸ்தியும் அப்படியே நகைக்கடைக்கு வந்து வந்தாச்சு. ஜோயாலுக்காஸ் தான் போயிருந்தோம். சித்தி வீடு இங்கே வந்து சீட்டு போட்டிருந்தாங்க. சரி அதனால் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. சித்தியும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. இனி போய் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தேவையான நகைகள் வந்து எல்லாமே ஆகணும். சித்தி பொண்ணோட குழந்தை அவள் தான் வந்து பார்த்திங்கன்னா க்யூட் பேபி. வந்ததையும் நான் மற்றதெல்லாம் கூட பார்க்கல, அவளையே தான் தூக்கி கையில் வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்ததையுமே தாலி கொடி வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு அது வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே முகப்பு வைக்கிற மாதிரி தானே டிசைன் எடுக்கிறாங்க. சரி அதனால் முகப்பு டிசைனே எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தோம்.
தீபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ கழுத்தில் வச்சு வச்சு நாங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நல்லா இருக்கா இல்லையான்னு. அப்புறம் அவன் என்ன சொல்லிட்டான்னா, எல்லாரும் என் கழுத்தில் வச்சு பார்க்குறீங்க, எனக்கு இது எப்படி இருக்குன்னு தெரியலையேங்க, நீ யாராவது கழுத்தில் வச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அப்படின்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கழுத்தில் வச்சு காமிச்சேன். உனக்கு நீ பாரு விசிபிளாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்ட்டு. நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது தாலி செயினில். இப்போ வந்து முகப்பு வைக்கிறதான டிசைன்ஸ் எடுக்கிறாங்க, சரி அதே வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஸ்டோன்ஸ் வந்து வேண்டான்னு தீபா வந்து சொல்லிட்டான். ஸ்டோன்ஸ் வந்து வேண்டாங்கன்னி எனக்கு வேறு மாதிரி வேணும் அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டு தாலி செயின் வந்து பார்த்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 12:45 போல் ஆயிடுச்சு. சன்சி வந்து கூட்டிகிட்டு வரதுக்கும் டைம் ஆயிடுச்சு. சரி அங்கே மீதி பர்ச்சேஸ் எல்லாம் அவங்க வந்து ஷாப்பிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே சன்சி வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே ஸ்கூலுக்கு வந்துட்டோம். நிஜமாவே இதை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறையா பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைங்கள வந்து கூட்டிக்கிட்டு வந்து எக்ஸாம் எழுத வச்சு வெயிட் பண்ணி, சில பேரண்ட்ஸ் எல்லாம் அங்கேயே உட்காந்துக்கிட்டாங்க. ஸ்கூல்லேயே 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்துருந்து கூட்டிகிட்டு போனாங்க. அடிஷ்னல் லாங்குவேஜ் கண்டிப்பாக கற்றுக்கிறது வந்து அவசியம்தான். நிறைய பேர் வந்து குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சன்சி வரும் பொழுதே செம்ம சிரிப்பு சிரிச்சுட்டே வந்தான். அப்புறம் எங்கள் தீபக் தான் போய் ஏண்டி நல்லா சிரிச்சுட்டே வர்ற, தலையாட்டிக்கிட்டே வர்ற, எக்ஸாம் ஈஸியா அப்படின்னு கேட்டான். ரொம்ப ஈஸி மாமா, எக்ஸாம் நல்லா எழுதிட்டேன் மாமா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா. அவளை அப்படியே கூட்டிக்கிட்டு மறுபடியும் கட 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 கடன் நகைக்கடைக்கையே மறுபடியும் வந்தாச்சு. வந்துட்டு அப்புறம் ஏவிஆர் வந்து வந்திருந்தோம். ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் வந்து எதுக்குன்னா, ஏவிஆரில் எப்போவுமே வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாது. எப்போ வாங்கினாலும் அந்த வெள்ளியோட ரேட்டுக்கு மட்டும்தான் வெயிட் வந்து போடுவாங்க. அதனால் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொலுசு, மெட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ஏவிஆரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் லாஸ்ட்டாக மாப்பிள்ளை பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு, மோதிரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் பண்ண வேண்டியது இருந்தது. நிறைய டிசைன்ஸ் இருந்தது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில்லாக ஷூட் பண்ண முடியல. சாரீ எது எடுத்தோம் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு, நகையெல்லாம் எது எடுத்தோம் அப்படிங்கிறது எல்லாமே கல்யாண வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போவே காமிச்சிட்டோம்னா அந்த சுவாரஸ்யம் வந்து போயிடும். நகைக்கடையிலேயே மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி போல் ஆயிடுச்சுங்க. ஒரு 10:30 10:45 11 பொழுது கடைக்குள்ளே போயிருப்போம். டைம் போனதே தெரியல. அப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதா, அதையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு எது நமக்கு பிடிக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு, தீபக்கோட மாப்பிள்ளையோட தங்கச்சி சுபாவுக்கு, சுபா குழந்தைக்கு அப்படின்னு எல்லாம், சுபா வந்து மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குற நகை அப்படிங்கிற மாதிரி நிறைய பர்ச்சேஸ் வந்து இருந்தது. எல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்படியே அங்கே ஜோயாலுக்காஸ்ல வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து வாங்கினோம். அப்படியே அதை முடிச்சுட்டு ஏவிஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பொருள் எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் வந்து ஷாப்பிங் வந்து பண்ணியாச்சு. ஒரு வழியாக எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு ஒரு 4 மணிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டோம். சரியான பசி ஆயிடுச்சு. சித்தி வீடு சாப்பிட போகலான்னு கூப்பிட்டாங்க. ஐயோ அம்மா உங்களோட நாங்கள் வரல, நீங்கள் வந்து வெஜிடேரியன் சாப்பிடுவீங்க, நான் வந்து நான்வெஜ் தான் சாப்பிடணும், ஞாயிற்றுக்கிழமையாக போச்சு அப்படின்ட்டு நானும் சொன்னேன். சன்சி அம்மா கண்டிப்பாக கறி வேணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டா. நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணி ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளேயே மணி வந்து பார்த்திங்கன்னா அவன் ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனும் வந்து ஈரோடு வந்துட்டான்.
அப்படியே ஏஎம் பிரியாணிக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு ஒரு கிரில் சிக்கனும் பிரியாணியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.